கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மல்கியா 4ஆம் அதிகாரம் 1வது வசனம். இதோ சூளையைப் போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு நிறைந்தவர்களே, இது அழிவை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. சூளையை போல எரிகிற நாள் வரும் அப்படின்னா, இந்த செங்கல் சூளையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? செங்கலெல்லாம் அடுக்கி வச்சு அடியில் நெருப்பு போடுவாங்க. பெரிய பெரிய பனை மரத்து கட்டைகள், தென்னை மரத்து கட்டை, பெரிய பெரிய கட்டைகள், ஓலையெல்லாம் போட்டு நல்லா பயங்கரமாக எரிக்க விடுவாங்க. இது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, வெளியே பிரம்மாண்டமாக அந்த நெருப்பு எரியாது. உள்ளுக்குள்ளேயே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சூளை எரிஞ்சு அதுக்கு மேலே மண்ணில் செஞ்ச அந்த செங்கல்களை அடுக்கி வச்சுருப்பாங்க. ஈர செங்கல்களை அடுக்கி வச்சுருப்பாங்க. மண்ணில் செஞ்சு அதை வந்து வெயிலில் காய வச்சு அதை எடுத்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை சுடணும். அப்போ இது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அடியில் எல்லா நெருப்புகளையும் அந்த சூளைக்குள்ளே போட்டு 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 அடியில எல்லாம் போட்டு வைப்பாங்க. போட்டு வைக்கிறப்போ அது வெளியவும் எரியாது, உள்ளுக்குள்ளேயே பயங்கரமான அனலை உருவாக்கி சூடை உருவாக்கி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த செங்கலை எல்லாம் சுட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா புகையாக வரும். அடியில் வச்ச நெருப்பு உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் சுட்டு எரிச்சிட்டு அப்படி மேலே பார்த்தீங்கன்னா புகையாக வரும். எவ்வளோ பயங்கரமாக இருக்கும் நினச்சி பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு நாள் வருங்கிற. நெருப்பெரியாது, ஆனால் சூட்டுனாலும் உப்பசத்தினாலும் நாம் என்ன பண்ண முடியாதுங்க, இருக்கவே முடியாது. அந்த மாதிரி சூளையை போல எரிகிற நாள் பயங்கர ஹீட்டாக இருக்கும். கற்களையே வந்து வேக வைக்கிற அந்த சூளை, அந்த நெருப்பு மாதிரி இருக்குமா அந்த நாள். அதில் அகங்காரிகளும் அக்கிரமம் செய்கிறவர்களும் துரும்பாக இருப்பாங்க. சாதாரண துரும்பு மாதிரி. இப்போ மரத்துக்கு கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா இலைகள் சின்ன சின்ன துரும்புகளெல்லாம் கிடக்கும். அதை ஒரு குச்சியில் பற்ற வச்சிட்டிங்கன்னா குபு குபுன்னு எரிஞ்சு மறைஞ்சு போயிடும்.
செகண்டில் எரிஞ்சு போயிடும். அது ரொம்ப நேரத்துக்கு நின்று நிதானமாகலாம் எரியாது. ஏன்னா சாதாரண துரும்பு இலை காஞ்சி போய் கிடக்குது. நெருப்பு பார்த்தோன்னு வேகமாக நெருப்பு வந்து அந்த துரும்புகளை பஸ்மமாக்கும். அப்போ இந்த சூளையைப் போல எரிகிற அந்த நாளில் அக்கிரமம் செய்கிறவனும் அகங்காரம் செய்கிறவர்களும் அகங்காரிகளும் அக்கிரமம் செய்கிற ஆண்களும் பெண்களும் அகங்காரமாக இருக்கிற ஆண்களும் பெண்களும் எப்படி இருப்பாங்களா? துரும்பு மாதிரி இருப்பாங்க. சீக்கிரம் எரிஞ்சு போயிடுவாங்க. பார்த்தீங்களா? ஒரே வினாடியில் ஒரு செகண்டில் அவங்க என்ன ஆயிடுவாங்க? எரிஞ்சு போயிடுவாங்க. அதை வந்து தடுக்க முடியாது. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் வேறு கூட இருக்காது. இது என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் நாள் சீக்கிரம் வரப்போகுது. அவர் வந்து சூரியனை விட பல மடங்கு பவர் உள்ளவர். அவர் வர அந்த நாள் வந்து சூளையில் எரியிற அந்த நெருப்பு மாதிரி இருக்கும். அந்த சூளையில் எரியிற நெருப்பில் வேரும் கொப்பையும் மாறினா தூசியும் துரும்பும் போய் மாட்டினா எப்படி எரியுமோ அந்த மாதிரி இந்த அகங்காரம் பண்ணுறவங்க, அக்கிரமம் பண்ணுறவங்க, துன்மார்க்கம் பண்ணுறவங்க, கர்த்தருக்கு விரோதமாக நடக்கிறவங்க எரிஞ்சு போயிடுவாங்க. அந்த நெருப்பானது, அந்த நியாய தீர்ப்பானது வேரையும் கொப்பையும், அதாவது கொப்பைனாக்கா இந்த விதைகள்லாம் இருக்கும்ல, மேலே வர்றது கொப்பை, வேறுனா பூமிக்கடியில் வர்றது, எதுவுமே இருக்காது. எதுவுமே அது இருந்தால் கூட மறுபடியும் முளைச்சிருமே. வேறு இருந்துச்சுன்னா மறுபடியும் முளைக்கும். இந்த கொப்பைகள் கீழே விழுந்தால் அதில் இருக்கக்கூடிய விதைகள் கீழே வந்தால் மறுபடியும் முளைக்கும். அப்போ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எரிஞ்சு போயிடும். சங்கீதம் 37 10வது வசனம்னு நினைக்கிறேன், ஒரு வசனம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம்தான் துன்மார்க்கனை காணோம், உற்று நோக்கினால் அவன் ஸ்தானமே இல்லைன்னு இருப்பார். அப்போ இந்த நியாயத்தீர்ப்பின் நாள் ஆண்டவர் வந்து நம் மீது அந்த கோபத்தை கொட்டுகிற அந்த நாளில் நாம் துன்மார்க்கத்தனமாகவோ அகங்காரிகளாவோ அக்கிரமம் செய்கிறவர்களாவோ இருந்தோம்னா நம்முடைய சந்ததி முதல் கொண்டு இருக்காது, நம்முடைய வகைரா எதுவுமே இருக்காது. நம்முடைய பிள்ளை இருக்க மாட்டாங்க, பசங்க இருக்க மாட்டாங்க, பேர எதுவுமே கிடையாது. உற்று நோக்கினால் அந்த ஸ்தானத்தை காணோம், எல்லாத்தையும் அழிச்சு எடுத்துருவார். ஏன் நான் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு ஒப்புவிக்கிறேன் அப்படின்னா, ஒரு நாள் உண்டு. அந்த நாளை வந்து யாருக்குமே அதாவது தெரிஞ்சு செய்கிறாங்களா, தெரியாமல் செய்கிறாங்களா, இல்லை என்ன பண்ணிடுவார் அப்படிங்கிறது செய்கிறாங்களா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இன்றைக்கு அக்கிரமம் மிகுதியினால இந்த உலகம் நிறைஞ்சிருக்கு. ஆனால் மற்றவர்களை விடுங்க, அவங்க ஆண்டவரை அறியாதவர்களை விடுங்க, வேதத்தை வாசிக்கிறவங்க, வேதத்தின்படி நடக்கிறேன்னு சொல்கிறவங்க, திருச்சபையில் அங்கமாக இருக்கிறவங்க, அந்த மக்கள் வந்து பண்ணுற அக்கிரமமும் அகங்காரமும், தான் தான் பெரிய ஆளுன்னு இருக்கிற மேட்டிமையும், நான் தான் பதவியில் இருக்கிறேங்கிற திமிரும், இவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா எனக்கு தெரியலை. ஆனால் அழிஞ்சு போயிடுவீங்க. அழிவது நிச்சயம். நாம மட்டும் இல்லை, நம் சந்ததிகளே ஆண்டவர் அழிச்சிருவார். இவங்களுக்கெல்லாம் தெரியல, நம்ம வந்து நம்ம காலத்துக்கு பின்னால் நம்ம பசங்க பிள்ளைங்களாம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக நடக்காது. அந்த நாளில் எல்லாவற்றையும் அவர் எரிந்து போக பண்ணுவார். அவருடைய அக்னிமயமான அந்த நியாய தீர்ப்பு பாரபட்சம் இல்லாமல் யாரெல்லாம் அக்கிரமத்தினாலும் அகங்காரத்தினாலும் ஆணவத்தினாலும் மேட்டுமையினாலும் பதவி ஆசையினாலும் பதவி இருக்குதுங்கிற திமிர்னாலையும் பண திமிர்னாலையும் யாரெல்லாம் வந்து தன்னை பெரியவனாக்கிக்கிட்டு மற்றவர்களை அடிமைப்படுத்த நினைச்சாங்களோ அவங்க சந்ததியே இருக்கு. எவ்வளவு பயங்கரமான விஷயம் பாருங்க. இதை தெரிஞ்சும் செய்வாங்க. ஏன்னா என்ன பண்ணிட்டு போறாங்க, சும்மா இந்த வசனமெல்லாம் பைபிளில் தான் இருக்குது, இது நடக்காது, இது ஒன்றும் நடக்க போகிறது, சும்மா பைபிளில் இருக்குது, சும்மா பிரசங்கத்துக்கு நல்லா இருக்கும் பண்ணிட்டு போக வேண்டியதான். அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாம் பண்ணணும்னா ரொம்ப வருஷம் இருந்திருக்கிறான். கடவுள் இல்லைன்னு சொன்னவங்களாம் 90 வயசு 100 வயசு வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப கடவுள் என்னத்தை செஞ்சிட போகிறாரு அப்படிங்கிற ஒரு ஆணவமும் திமிரும் இருக்கிறவங்க தான் இன்னைக்கு சபைகளில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு போதிக்கப்பட்டதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து உங்களை மன்னிச்சிருவாரு, மன்னிச்சிருவாரு, மன்னிச்சிருவாரு. யாரை மன்னிக்க வேண்டுமோ அவர்களைத்தான் மன்னிப்பார். யாரை நியாயம் தீர்க்க வேண்டுமோ அவர்களை நியாயம் தீர்ப்பார். அன்பானவர்களே, இந்த சூளையைப் போல எரிகிற நாள் மிக சமீபம். அந்த நியாய தீர்ப்பின் நாள் மிக சமீபமாக இருக்கு. இன்னைக்கு போதகர்களும் சரி, சுவிசேஷகர்களும் சரி, மேய்ப்பர்களும் சரி, ஆயர்களும் சரி, அக்கிரம மிகுதியினால அவர்கள் அழிவது மட்டும் இல்லாமல் அழிவுக்குண்டான போதனைகளை மக்களுக்கு அவங்க சொல்லி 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 மக்களையும் கெடுக்கிறாங்க. ஏன்னா இவர்களெல்லாம் பிசாசினால் வழி நடத்தப்படுகிறவர்கள், பிசாசினால் வழி நடத்தப்படுகிறவர்கள். இன்னைக்கெல்லாம் அதாவது கள்ள போதகனும் கள்ள தீர்க்கதரிசியும் அந்த பிசாசும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவனோட வேஷத்தை தரிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து இப்படியெல்லாம் பண்றாங்க. அவர்களை இனங்கண்டு கொள்ளணும்.
அவர்கள் யாரு, அவர்கள் வாயிலிருந்து வருகிற சுவிசேஷம் எப்படிப்பட்டது, அவர்களை யார் வழி நடத்துகிறார்கள் அப்படின்னு இனங்கண்டு கொள்ளணும். அப்படி நம்ம இனங்கண்டு கொள்ளணும்னா இந்த வேதத்தை முழுசும் படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்புவிச்சிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. ஆண்டவர் இடத்துல கேட்டிங்கன்னா ஆண்டவருக்கு கொஞ்சம் உங்கள் இருதயத்தில் இடம் கொடுங்க. உண்மையான ஆண்டவருக்கு, நமக்காக தன் ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுங்க. உங்கள் இருதயத்தில் இடம் கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வருகிற போது எல்லாவற்றையும் நம்ம வேறு பிரித்து காட்டுவார். அக்கிரமம் மிகுதி. அன்பானவர்களே, தயவு செஞ்சு ஆட்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக, பொருள் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக, சொத்து சேர்க்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய பேர் சுவிசேஷம் அறிவிக்க வந்திருக்கிறாங்க. அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். நாடகத்துக்காக, நடிப்புக்காக, விபச்சாரத்திற்காக, பெண்களை மயக்குவதற்காக, இப்படியெல்லாம் பல காரியங்களுக்காக ஊழியம் என்கிற பெயரை அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் இந்த சூளையைப் போல எரிகிற நாள் வரும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் எல்லாவற்றையும் நாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு அவங்க அந்த காரியத்தை செய்வாங்க. ஏன்னா பிசாசு அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறான். பிசாசு அவர்களுக்குள்ளாக இருந்து ஆட்சி செய்கிறான். அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளணும்னா நமக்குள்ள ஆவியானவர் இருக்கணும். இந்த சூளையைப் போல எரிகிற நாளில் நாமமும் துரும்பா இருந்துடக்கூடாது, துரும்பாவோ குப்பையாவோ இருந்துடக்கூடாது. அதை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். சூளையை போல எரிகிற நாளில் நாம் நியாய தீர்ப்பு நடக்கிற இடத்துல நம்ம எதிர்கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். ஏன்னா அங்கே பயங்கரமான வெயில் இருக்கும், பயங்கரமான சூடு இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ரெண்டாவது வசனம் சொல்றாரு பாருங்க, ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். இப்போ இவங்க மேலே, இவங்களுக்கு அந்த சூளையை போல எரிகிற நாளை கொடுத்திருக்கிற அந்த சூரியன் நம்ம மேலே, நாம் கடவுளுக்கு பயந்திருந்தோம்னா, கர்த்தருக்கு பயந்திருந்தா நம்ம மேலே நீதியின் சூரியன் உதிக்கும், நம்ம மேலே வெளிச்சம் வரும். ஆனால் அது நம்மை சுட்டெரிக்காது. சொல்றாரு, உதிக்கும், அதன் செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். அந்த நீதியின் சூரியனுடைய பாதுகாப்புக்கு கீழே, அந்த நீதியின் சூரியனுடைய வழிநடத்துதலுக்கு கீழே, அந்த நீதியின் சூரியனுடைய அரவணைப்புக்கு கீழே என்ன இருக்குமா? ஆரோக்கியம் இருக்கும். அழிவு இருக்காது, வியாதி இருக்காது, நோய் இருக்காது, ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் அந்த செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள்.
அப்போ அந்த சூளை போல எரிகிற நாள் வர்றப்ப துன்மார்க்கர்களும் அகங்காரிகளும் ஆணவம் பிடித்தவர்களும் அழிஞ்சு போயிடுவாங்க, அதில் துரும்பா இருப்பாங்க. ஆனால் கர்த்தருக்கு பயந்திருக்கிற நம் மீது, உங்கள் மீது, என் மீது நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய செட்டைகள் நம்மை நிழலாக காத்துக்கொள்ளும். அந்த செட்டைகளுக்கு கீழே ஆரோக்கியம் இருக்கும், அழிவு இருக்காது. அந்த வெப்பம் நம்ம தாக்காது, நம்ம அழகு போல் அந்த இடத்துல இருப்போம். இந்த சூளை போல எரிகிற நாள் முடிஞ்சு போனதுக்கு பிறகு நாம் வெளியே புறப்பட்டு போய் கொளுத்த கன்றுகளை போல இருப்போம். எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தையை இந்த வேதம் மிக தெளிவாக சொல்லுது பாருங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுதான் இன்றைக்கு இருக்கிற மனிதர்களை பிசாசானவன் ஆட்டி படைக்கிறான். சுவிசேஷகனை பிசாசானவன் ஆட்டி படைக்கிறான். ஒரு தலைவனை, ஒரு தேச தலைவனை, ஒரு மத தலைவனை, ஒரு மார்க்கத்தின் தலைவர்களை பிசாசு பிடிச்சு ஆட்டுறப்போ அவனை பின்பற்றுகிறவர்கள் அனைவரும் அந்த வழியிலே இருப்பான். ஒரு திருச்சபையின் போதகனை பிசாசு பிடிச்சா போதும், அந்த திருச்சபையில் இருக்கிற எல்லா மக்களும் அவனை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இன்பத்தை காட்டுவான், சந்தோஷத்தை காட்டுவான், துள்ளி குதிக்கிற ஒரு ஆரோக்கியத்தை காட்டுவான். இதில் தான் இன்பம் இருக்குன்னு சொல்லி சிற்றின்பத்தை காட்டுவான். அப்போ வாலிப பிள்ளைகளும் வாலிபர்களும் அந்த சிற்றின்பத்தில் மயங்கி, அந்த பாட்டில் மயங்கி அவங்கள பின்தொடர்ந்து போவாங்க. அழிவை நோக்கி பயணிப்பார்கள், அழிவை நோக்கி பயணிப்பார்கள். அன்பானவர்களே, இந்த சூளையைப் போல எரிகிற நாளில் நாம் துரும்பாவோ குப்பையாவோ இல்லாதபடிக்கு நாம் அவருடைய செட்டைகளுக்கு கீழாக நாம் நம்மை மறைத்து கொள்ள தகுதியுடையவர்களாக நாம் இருக்கணும். அப்போ என்ன செய்யணுங்கிறாரு? அவருடைய நாமத்துக்கு பயப்படுங்கிறார். இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் இந்த உலகத்தை ரட்சிக்கிற ஒரு நாமம். அந்த நாமத்திற்கு நீங்கள் பயப்படுங்க. அந்த நாமம் உங்களை மீட்டெடுக்கும், அந்த நாமம் உங்களை ரட்சிக்கும், அந்த நாமம் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அன்பானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்திற்கு பயப்படுகிறவர்களாய், இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை பின்பற்றுகிறவர்களாய், இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த வழியிலே நாம் நடக்கிறவர்களாய் இருக்கணும். நீங்கள் 1 ராஜாக்களில் படிச்சீங்கன்னா சாலமோனை குறித்து ஒரு வசனம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் கற்பித்ததை இவன் செய்யாததினால் அவன் மீது தேவ கோபம் மூண்டது. கடவுள் கற்பித்ததை சாலமோன் செய்யாததினால கர்த்தருடைய கோபம் சாலமோன் மீது மூண்டது அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. அப்ப இந்த நாமம் நமக்கு எதை கற்பித்திருக்கிறது? இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பரிசுத்த நாமம் நமக்கு எதை கற்பித்திருக்கிறது?
அந்த கற்பித்ததை நாம் கை கொள்ளாமல் போனால் தேவ கோபம் நம்ம மேலே வரும். அந்த எரிச்சல், சூளையை போல எரிகிற அந்த எரிச்சல் நம்ம மேலே வரும். அந்த உஷ்ணம் நம்ம மேலே வரும். அந்த வெப்பம் நம்ம மேலே வரும். அந்த நெருப்பு நம்ம மேலே வரும். நாம் தூசியும் குப்பையுமாய் மாறிவிடும். அன்பானவர்களே, தேவ கோபத்தை தவிர்ப்போம். அவருடைய நாமத்தின் மீது விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளணும். அப்போ நம்ம கர்த்தரோட பிள்ளைகளாக இருப்போம். 1 யோவான்ல, மன்னிக்கணும், யோவான் 1ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் பிதாவினோட பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு நமக்கெல்லாம் அவர் ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அன்பானவர்களே, அவருடைய நாமத்திற்கு பயப்படுகிறவர்களாக இருக்கும். இப்போ நாமளே முடிவு பண்ணிக்கலாம் என்னன்னு, சூளையை போல எரிகிற நாளில் நாம் துரும்பாவும் குப்பையுமாவும் இருக்கிறோமா, அல்லது அவருடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய செட்டைகளுக்கு கீழாக கொளுத்த கன்றுகளைப் போல இருக்கணுமா? நாம தான் முடிவு பண்ணணும். ஆண்டவர் சொல்லிட்டார், சூளையை போல எரிகிற நாளில் எரிஞ்சு சாம்பலா போகிற தூசியும் குப்பையுமா நீங்கள் இருக்க விரும்புகிறீங்களா, அல்லது நீதியின் சூரியனோட செட்டைகளுக்கு கீழாக கொளுத்த கன்றுகளைப் போல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு விரும்புகிறீங்களா? நீங்களே தேர்வு பண்ணிக்கங்க. நாமும் அதை தேர்வு பண்ண முயற்சி. ஏன்னா கர்த்தர் நம்ம கரத்தில் ரெண்டையும் கொடுத்துட்டாரு. ரெண்டில் எதுங்கிறத நீங்களும் நானும் முடிவு செய்யணும். அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. அனுதின உணவு என்கிற இந்த ஊழியத்தை நான் செய்து வருகிறேன். கர்த்தர் இந்த ஊழியத்தை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த வசனங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்கும்படி என் கர்த்தர் வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சூளையைப் போல எரிகிற அந்த நாளிலே நாங்கள் துரும்பும் குப்பையுமாய் இல்லாதபடிக்கு உம்முடைய நாமத்திற்கு பயந்து உம்முடைய சிட்டைகளுக்கு கீழாக ஆரோக்கியத்தை பெற்று கொளுத்த கன்றுகளைப் போல் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நாங்கள் உம்முடைய வசனத்தை வாசித்து பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்து நாங்கள் உம்மை முழுமையாக ஏற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை பின்பற்றுகிறவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆரோக்கியமாய் கொளுத்த கன்றுகளைப் போல நாங்கள் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.